Sai Pallavi reject பண்ண திரைப்படங்கள் எது எதுன்னு தெரியுமா? தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையா இருக்கவங்க தான் Sai pallavi. கதாநாயகியாகவும் சோலோ ஹீரோயினாகவும் கலக்கி வரும் இவங்களுடைய நடிப்புல அடுத்ததா எஸ்கே டுவெண்ட்டி ஒன் திரைப்படம் உருவாகி வந்துட்டுருக்கு. தன்னை தேடி வரும் எல்லா திரைப்படங்கள்லையும் நடிக்காம தனக்கு பிடித்த தனக்கு ஏத்த கதைகளை மட்டுமே தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தனக்கு பிடிக்காத பல கதைகளை இவங்க வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. அப்படி Sai pallavi வேண்டான்னு சொன்ன திரைப்படங்களை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். முதல்ல அதுல முதல் படமா அஜித்தோட வலிமை படம் தான். ஹெச் வினோத் இயக்கத்துல உருவாகி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த வலிமை படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தவங்க ஹூமா குரேஷி. ஆனா இந்த கதாபாத்திரத்துல முதன் முதல்ல நடிக்கிறது Sai pallavi தானா. ஆனா அந்த கதாபாத்திரத்துக்கு பெரிதும் முக்கியத்துவம் இல்லாத காரணத்தினால வலிமை படத்தை நிராகரிச்சிருக்காங்க Sai pallavi. அடுத்ததா விஜய் தேவர்கொண்டா ராஷ்மிகா இருவரும் இணைந்து நடிச்ச திரைப்படம் தான் டியர் காம்ரேட். இந்த படத்துல ராஷ்மிகா நடித்த கதாபாத்திரத்துல முதன் முதல்ல நடிக்க இருந்தது Sai pallavi தான். ஆனா படத்துல அதிகமான முத்த காட்சி இருந்ததால இந்த படத்துல Sai pallavi நடிக்க மறுத்திருக்காங்க. அடுத்ததா ராகவா லாரன்ஸ் கங்கனா ரணாவத் இணைந்து நடித்து கடந்த ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் சந்திரமுகி டூ. இந்த படத்துல கங்கனா ரணாவத் நடித்த சந்திரமுகி ரோல்ல முதன் முதல்ல Sai pallavi தான் நடிக்க இருந்திருக்காங்க. ஆனா அந்த படத்தோட கதை Sai பல்லவிக்கு பிடிக்காம போனதன் காரணமா சந்திரமுகி டூ படத்தையும் நிராகரிச்சிருக்காங்க.